உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
எஸ்ஆர்எஸ் வித்யா மந்திர் பள்ளியின் ஏழாம் ஆண்டு விளையாட்டு விழா செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்துள்ள பூஞ்சேரியில் இயங்கி வரும் எஸ்ஆர்எஸ் வித்யா மந்திர் பள்ளியின் ஏழாம் ஆண்டு விளையாட்டு விழாவில் நானூறு மீட்டர், இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம், கராத்தே, சிலம்பம் மற்றும் மழலையர்களுக்கான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் இந்திய கால்பந்து கோல் கீப்பர் வி பி சதீஷ்குமார் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்கி பெற்றோர்களுக்கு விளையாட்டு சார்ந்த அறிவுரைகள் வழங்கினார். அண்ணாமலை பல்கலைக்கழக மூன்றாம் நிறுவனர் இணைவேந்தர் எம் ஏ எம் ராமசாமி அவர்களின் நேர்முக மேலாளர் மற்றும் எஸ்ஆர்எஸ் வித்யா மந்திர் பள்ளியின் தலைவர் எஸ் ராஜேந்திரன், பள்ளியின் தாளாளர் சரோஜினி ராஜேந்திரன், பள்ளியின் இயக்குனர் சுகன்யா ராஜேந்திரன், பள்ளியின் முதல்வர் அர்னாப் குமார், ஆசிரியர்கள், பள்ளி அலுவலர்கள் மற்றும் பெற்றோர்கள் பலரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
Head girl, our school sports captain, Master Smith, who proves to be happy to introduce the four distinctive houses, namely green, which represents Kaveri, yellow represents River Narmada, red. Next, watching the adorable marching of Narmada dressed in yellow, which symbolizes joy, happiness, optimism.
Rings. When the weather is rough, with such determination, we are. Followed by the yellow house, we have our. It's all about team spirit, practice, determination.
Our Olympic torch is received by our sports captain, Master Sumit.
செம சைடுல இருந்து எடுத்துக்கோ, சைடுல இருந்து வந்து எடுத்துக்கோ.
To initiate the fire,
The flame of peace and height glow to remove darkness in the lives of all.
the fire in the cauldron is lit.
Sir.
Good morning, my dear kids and uh, students and our esteemed chief guest.
Mister Satish Kumar, Principal, Management of Correspondent and uh, Director, teaching faculty and non-teachers.
Everyone present here. I'm very happy to see all the faces blooming with, blooming with the spirit of Sports Day. It's lovely to see you all. It's a great honor to have Mister V P Satish Kumar, former Indian football.
நமது எஸ்ஆர்எஸ் வித்யா மந்திர் பள்ளியின் ஏழாவது ஆண்டு விளையாட்டு விழாவிற்கு தலைமை தாங்க வருகை தந்து சிறப்புரையாற்றவிருக்கும் நமது சிறப்பு விருந்தினர்.
In this special day, or we, we all got gathered here to celebrate occasion on the seventh annual sports meet of S R S Vidya Mandir. First of all, I want to congratulate all the kids who all participated in the event. Uh, sports வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு உடல்லையும் சரி, மன மன சரி, எல்லாத்துக்கும் ஒரு யூஸ்ஃபுல் தான், சரிங்களா? இப்போ நான் ஒரே ஒரு சொல்கிறது நான் பேரண்ட்ஸ்க்கு என்ன சொல்கிறதுனா, ஸ்போர்ட்ஸில் வந்து எந்த கிட்ஸாக இருந்தாலும், எந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் இருந்தாலும் அவங்கள வந்து கலந்துக்க விடுங்க. ஏன்னா வந்து இது ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் வெல்பீயிங்காக இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து உங்களை எல்லா பேரண்ட்ஸோட ரிக்வஸ்ட்டு, எல்லா கிட்ஸையும் ஏதாவது ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் காம்படிஷன் மட்டும் பார்க்காதீங்க. அவங்களோட உடல் வழியாக மென்டலியாக ஃபிசிக்கலாக இருக்கட்டும், அவங்கள வந்து பழக விட- விளையாட விடுங்க. ஸோ அது உங்களுக்கு வந்து உபயோகம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க எல்லாருமே செல்ஃபோனோட இருக்கானுங்க. எல்லாம் செல்ஃபோன் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நாலு அஞ்சு வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே செல்ஃபோன் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை நம்ம மாற்றணும்னா at least a day one hour, one and half hour கிரவுண்டில் விட்டு ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் வந்து அவங்க விளையாடட்டும். ஸோ அதுதான் உங்களோட ரெக்வ என்னோட ரெக்வஸ்ட் உங்கள் பேரண்ட்ஸ்க்கு. அதாவது விளையாட்டில் வந்து வெற்றி தோல்வி இருக்கும், சரிங்களா? வெற்றி தோல்வி இருக்கும், எல்லாமே வெற்றியாக இருக்காது, வெற்றி தோல்வி இருக்கும். ஸோ தோல்வியை வந்து நீங்கள் வந்து அது முதல் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து அதை எப்படி கம்பேக் பண்ணுவீங்க, பசங்கள்லாம் எல்லாம் கம்பேக் பண்ணுவீங்க, அதுதான் முக்கியமானது. பாசிட்டிவ் ஆட்டிடியூட எப்படி கம்பேக் பண்ணுறீங்க, அதுதான் முக்கியமானது. So every challenge you face is shaping you into the athlete and the person you are meant to be. அதாவது நீங்கள் சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணாதான், எவ்வளோ சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுறீங்களோ, அதாவது விளையாட்டுலையும் சரி, ஆஹ் வாழ்க்கையிலையும் சரி, எவ்வளோ சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ ஒரு நல்ல பர்சனாக உங்களை உருவாக்க முடியும். ஸோ என்ன எடுத்துட்டீங்கன்னா, நான் என்னோட இதை சொல்கிறேன். நான் வந்து நானும் ஒரு சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட், நான் சென்ட் ஜான்ஸில் படித்தேன். நானும் ஒரு சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட் தான். இப்போ நான் வந்து இப்போ உங்கள் முன்னாடி நிற்கிறேன்னா, இவ்வளோ அச்சீவ்மெண்ட் பண்ணுறேன்னா, என்னோட டெடிகேஷன், டிசிப்ளின், ஹார்ட் ஒர்க், அப்படிதான். அதுதான் என்னோட இது, வேறு எதுவுமே கிடையாது. செல்ஃப் டிசிப்ளினாக இருங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். லைஃப்லேயும் சரி வாழ்க்கையிலையும் சரி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. அதுவும் இல்லாமல் என்னோட மோட்டிவேட் பின்னாடி இருந்து என்ன பண்ணது வந்து என்னோட பேரண்ட். ஸோ அதனால தான் முக்கியமாக உங்களை பேரண்ட் உங்களுக்கு சொல்கிறேன், அவங்கள மோட்டிவேட் பண்ணுங்கள். ஸ்டடீஸாக இருந்தாலும் சரி விளையாட்டாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்கள் மோட்டிவேஷன் தேவை. அது இல்லைன்னா கண்டிப்பாக நடக்காது. So I want to thank the chairman, correspondent, director, principal, all the supporting staff of S R S Vidya Mandir for inviting me this represent this annual meet. Thank you so much. And I want to thank uh, physical education uh, teachers and teachers. ஏன்னா அவங்கள அவங்களோட அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக நடக்காது. இந்த வெயிலில் வந்து கண்டிப்பாக நின்று அவங்க எவ்வளோ ஒர்க் பண்ணுறாங்க எனக்கு தெரியுது. அது இல்லாமல் நம்ம சேர்மேனும் சேர்மேன் பிரின்சிபல் எல்லாம் வந்து எவ்வளோ என்கரேஜ் பண்ணுறாங்கன்னு நான் பார்க்குறேன். இங்கே கிரவுண்டில் அவங்க வந்து மோட்டிவேட் பண்ணுறாங்க பிளேயர்ஸை. So very thank you sir, very பண்ணுறீங்க. அவர் இன்னும் நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் டே இல்லாமல் இன்னும் நிறைய ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் வந்து நடத்தணும்னு நான் வந்து ரிக்வஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக வந்து கிட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல் ஆகும். Thank you so much. Jai Hind.
May I now invite our correspondent ma'am to address.
நமது எஸ்ஆர்எஸ் வித்யா மந்திர் பள்ளியின் ஏழாவது ஆண்டு விளையாட்டு விழாவிற்கு தலைமை தாங்க வருகை தந்து சிறப்புரையாற்றவிருக்கும் நமது சிறப்பு விருந்தினர் திரு சதீஷ்குமார் அவர்களுக்கும், நமது பள்ளியின் முதல்வர் டாக்டர் அர்னாப்குமார் அவர்களுக்கும், ஆசிரிய பெருமக்களுக்கும், அனைத்து நிலை பணியாளர்களுக்கும், எனதருமை மாணவ செல்வங்களுக்கும், அவர்தம் பெற்றோர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நண்பர்களுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உடற்பயிற்சி அனைவருக்கும் மிக மிக முக்கியமானது. உடற்பயிற்சி என்பது வெறும் உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்லாமல் உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி உங்களுடைய படிப்பிற்கு உறுதுணையாக இருக்கும். தினமும் உங்கள் அன்றாட வேலைகளை செய்வது போல் அரை மணி நேரம் உடற்பயிற்சிக்கு நேரம் ஒதுக்கி அவசியம் செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்ளவிருக்கும் மாணவ செல்வங்களுக்கு வாழ்த்துக்கள். ஏற்கனவே இங்கு நடந்த விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்று பரிசு பெறவிருக்கும் மாணவ செல்வங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களுக்கு உடற்பயிற்சி அளித்த நம்முடைய உடற்கல்வி ஆசிரியர் அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்த நமது ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களாகிய உங்களிடம் நான் இந்த நாளில் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், விளையாட்டில் நீங்கள் எவ்வளவு ஆர்வமாக கலந்து கொண்டு பரிசுகளை பெறுகிறீர்களோ அதே மாதிரி கல்வியிலும் நன்கு சிறந்து நம்முடைய எஸ்ஆர்எஸ் வித்யா மந்திர் பள்ளிக்கு நல்ல பெயரை ஈட்டிக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
Ready, set, three, two, one, go!
Audience, cheer them.